dmkவுக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்த karu palaniappan கலாய்ச்சு ட்வீட் போட்டிருக்காங்க பிரபல நடிகையான kasthuri. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திரைப்பட இயக்குனரும் சமூக ஆர்வலருமான karu palaniappan பொது நிகழ்ச்சிகள்ல தீவிரமான அரசியல் கருத்துக்களை முன்வைப்பாரு. இந்த நிலையில karu palaniappan நேத்து dmk கூட்டணிக்கு ஆதரவா அதிரடியா களத்துல இறங்கி பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. dmk தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மதுரை மக்களவை தொகுதியில போட்டியிடும் சு வெங்கடேசனுக்கு ஆதரவா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் கலைஞர்களின் சங்கமம் அப்படின்ற கூட்டம் நேத்து நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்துல கலந்துகிட்ட karu palaniappan வந்துட்டு ஆளும் கட்சியான admkவோட அவலங்களையும் பாஜகவையும் கடுமையா தாக்கி பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் எடப்பாடி அப்படின்னு சொன்னாலே மக்கள் சிரிக்கிறாங்க, தமிழக முதல்வர் பதவி இப்படி சிரிப்பாய் சிரிப்பது இதுவே முதல் முறை அப்படின்னும் சரமாரியா கிண்டல் அடிச்சு dmkவுக்கு ஆதரவா பேசியிருந்தாரு karu palaniappan. இதை பார்த்த நடிகை kasthuri தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசியில karu palaniappan திமுகவா, நான் கூட சிவப்பு சிந்தனையாளர் சு வெங்கடேசனுக்கு மட்டும் பிரச்சாரம் பண்ணுறாருன்னு முதல்ல நினைச்சேன், ஆனா இப்போ எல்லோருக்கும் பண்றாரு போல. குடும்ப டிவியில ஒரு ப்ரோக்ராம் பார்சல் அப்படின்னு karu palaniappan கலாய்ச்சு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க நடிகை kasthuri. நடிகை கஸ்தூரியோட இந்த பதிவை பார்த்து மக்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை kasthuri சொன்னது சரியா இல்ல தப்பா அப்படின்றதையும் karu palaniappan பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.